SK shirt வெறும் 60 ரூபாய். கலர்ஃபுல் சட்டை வெறும் 60 ரூபாய். டிசைன் போட்ட சட்டை வெறும் 60 ரூபாய். கலர்ஃபுல் சட்டை, எஸ்கே சட்டை, ஃபுல் ஹேண்ட் சட்டை வெறும் 65 ரூபாய். லட்சக்கணக்கான பீஸ் அடுக்கி வச்சிருக்கோம். நிறைய பீஸ் கோடவுனில், நம்ம கோடவுனில் கொட்டி கிடக்குது. ஸோ இங்கே பாருங்க, 60 ரூபா, 65 ரூபா. லைட் வந்து 60 ரூபா, கலர்ஃபுல் சட்டை 65 ரூபா. 60, 65. நிறைய பீஸ் இருக்குது, நிறைய ஸ்டாக் அடுக்கி வச்சிருக்கு. XL, L, M, 2XL, 3XL, ஒரு வியாபாரிக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ அந்த மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக நாங்கள் மிக்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஹாஃப் ஹேண்டு, ஃபுல் ஹேண்டு நீங்கள் கேட்குற மாதிரி பேக் பண்ணி அனுப்பிச்சுட்ருவோம். 1 ஆர் 2 டேஸில் டெலிவரி கிடைச்சிரும். நீங்கள் உட்காந்த இடத்துல, நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். ஜஸ்ட் 3000 ரூபாய், அதாவது ஒரு 50 பீஸ், மினிமம் 50 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீடை தேடி டெலிவரி வந்துடும். எல்லா பிராண்டு சட்டையும் இருக்குது. ஸோ எல்லாமே நாங்கள் லாட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறது, அதனால் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம். லாட் ஐட்டம் நீங்கள் தேடி செலெக்ஷன் பண்ணி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நேராக வந்து விசிட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் ஓகே. இல்லை நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே எங்களுக்கு டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு 1 ஆர் 2 டேஸில் டெலிவரியும் கொடுத்துட்றோம். நம்மளுடைய எஸ்கே பேக்கிங் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம தரமான பேக்கிங்ஸ் இருக்கும்.
ஓகே படிஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோலயே எல்லாமே பார்த்துருப்பீங்க. A to Z எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பாரு. நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாவே போதும், கண்டிப்பாக நீங்களுமே பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே எங்கே கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஓசூர்ல இருக்க எஸ்கே ஷர்ட்ஸில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் வீட்டில இருந்தே ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னுமே டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பரு, அட்ரஸ், லொக்கேஷனு எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அடுத்த கண்டென்ட்ல பார்க்கலாம். பை.